Welcome to SK construction. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போது என்னென்னா, காலம் பாக்ஸ் மட்டும் காங்கிரீட் போட போகிறோம். அந்த காலம் பாக்ஸ் வந்து எப்படி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது, இதை வந்து நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணலன்னா என்ன ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான தகவல் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி நம்ம வந்து ஒரு எல் டைப் இருக்கும் பாருங்கள். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நட்டு போல்ட்டெலாம் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து காலத்தில் வந்து பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து நல்லது. அதுமாரி நம்ம வந்து அந்த அதுக்கு முன்னாடி நம்ம வந்து காலம் ஷூ வந்து மார்க் பண்ணியிருப்போம். ஸோ அந்த காலம் ஷூ மார்க் பண்ணது வந்து கரெக்டாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுவோம். அப்படி ஃபிக்ஸ் பண்ணும்போது இந்தமாரி வந்து நம்ம நட்டு போல்ட்டு வந்து நமக்கு எல்லா சைடும் வந்து கரெக்டாக ப்ராப்பராக ஃபிக்ஸ் ஆகலை அப்படின்னா நாளைக்கு காங்கிரீட் போகும்போது அந்த பாக்ஸ் லூஸ் கனெக்ஷனில் இருந்துச்சு அப்படின்னா அந்த காலம் நாளைக்கு வந்து பிரிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அன்ஷேஃபாக இருக்கும். ஸோ அதை பிரிக் ஒர்க் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா காலம் வந்து ப்ரொஜெக்ஷனாக வெளியே தெரியும். ஸோ இந்த மாதிரி இஷ்யூ இருக்கிறதுனால தான் வந்து என்னென்னா அந்த நட்டு போல்ட்டுலாம் வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து ஃபிக்ஸ் பண்ணணும், அதை டைட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம தூக்கு பார்த்து அதுக்கப்புறம் நம்ம லெவல் எப்படி நம்ம செக் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை வந்து நம்ம வந்து மெயினாக கவனிக்க வேண்டியது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 17 பாக்ஸ் நமக்கு வந்து நம்ம சைட்டில் வந்து 17 காலம் இருக்குது. மூணே மூணு மேன் பவர் வச்சு தான் நம்ம வந்து இன்றைக்கி எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த இதுக்கு தேவையானது மூணு லேபர் நமக்கு வந்து போதுமானது. 17 பாக்ஸ் மாட்டுறோம் அப்படின்னா ஒரு 3 லேபர் வந்து ஃபுல் டே ஒர்க் பண்ணால் அது நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ப்ராப்பராக வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி இஷ்யூ வரும். இதை தவிர்க்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுக்கு நமக்கு டெக்னிக்கல் பர்சன் வேணும். அது கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் தான் நம்ம வந்து அதனோட காலத்தோட கரெக்டான ஷேப் வந்து நம்ம வந்து கொண்டு வர முடியும். ஸோ நட்டு போல்ட்டுலாம் வந்து சரியாக பண்ணியிருக்காங்களா அதெல்லாம் வந்து ஒரு டைம் வந்து ரிமைண்ட் பண்ணி செக் பண்ணிக்கிறது வந்து நல்லது. அதுக்கப்புறம் வந்து மெயினாக தூக்க பார்த்து போஸ்ட்டு நிப்பாட்டியிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். நாளைக்கு நம்ம காங்கிரீட் போடும்போது அந்த போஸ்ட்டு நிப்பாட்டி மறுபடியும் தூக்கு பார்த்து மறுபடியும் செக் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தை வந்து நம்ம வந்து மெயினாக வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டியது. ஒரு பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறோன்னா இவ்வளோ விஷயத்தை நம்ம வந்து கரெக்டாக கவனிச்சா தான் அதோடைய அவுட்புட் வந்து நமக்கு வந்து கரெக்டாக வந்து நமக்கு வந்து கிடைக்கும். வந்து பார்த்திங்கன்னா என்டையராக நம்ம எல்லா காலம் வந்து ஒரு டைம் ரிமைண்ட் பண்ணி அது கரெக்டாக தூக்கு இருக்கான்னு நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு அந்த ஹோல்ஸ் அந்த போல்ட் நட்டு வந்து கரெக்டாக ஹோல்ஸ் வந்து ஃபிக்ஸ் ஆகிருக்கணும். இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ்லாம் வந்து ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அந்த நட்டு போட்டுலாம் வந்து டைட்டாக இருக்கா இல்லை லூஸாக இருக்கா, லூஸாக இருக்கிறது எல்லாமே நம்ம டைட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் வந்து நல்லா ஃபிக்ஸாக நல்லா நல்லா டைட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாக்ஸுமே வந்து நம்ம வந்து டைட் வச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு.
ஸோ நம்ம கிட்டத்தட்ட ஒரு 17 பாக்ஸ் நம்ம வந்து டைட். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேர் கேஸ் இந்த ஏரியாவில் வருது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து ஒரு 4 அடி பாக்ஸு, நம்ம வந்து ஒரு 3 அடி தான் நம்ம காங்கிரீட் போட போகிறோம். ஸோ நம்ம ஸ்டேர் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லேண்டிங் எங்கே வருது, ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து காங்கிரீட் பிளான் பண்ணி முன்கூட்டி போகிறது வந்து நல்லது. ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் 7 அடி பாக்ஸ் நீங்கள் காங்கிரீட் போட்டுட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ட்ரில் பண்ணி ரீபாரிங் பண்ணி நம்ம பண்ணுற மாதிரி டபுள் வேலையாயிரும். ஸோ நம்ம எங்கே ஸ்டேர் கேஸ் வருது, நமக்கு எத்தனை ஸ்டெப் வருது, எத்தனை ஸ்டெப் லேண்டிங் வருது, ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பிளான் பண்ணிட்டு நம்ம வந்து காங்கிரீட் போட்டோம்னா அது வந்து நமக்கு சிறப்பாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு எல்லா பாக்ஸுமே வந்து நம்ம வந்து டைட் பண்ணியாச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 17 பாக்ஸ் வந்து நம்ம வந்து இன்றைக்கி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நாளைக்கு வந்து காங்கிரீட் போகிறதுக்கு எல்லாமே தயார் நிலையில் உள்ளது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் ஆல்.